அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 147இலிருந்து 150 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெரும் ஜோதி. முன்னுறும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி. இதுதான் நாலு வரிகள். முதல் ரெண்டு வரிகள் என்ன சொல்கிறாருன்னா, சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெரும் ஜோதி அப்படின்றாரு. சென்ற பதிவில் நம்ம பார்த்தோம், சத்தர்கள் எல்லாம் தலைக்க எங்கே சத்தர்கள் எல்லாம் தலைத்திட அகம் புறத்து அத்திசை விளங்கும் அருட்பெரும் ஜோதின்னு பார்த்தோம். அப்போ ரெண்டு விஷயங்களை சொல்கிறாரு, சக்திகள் சத்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ சத்தர்கள் அப்படின்றது வந்து காரணம், சக்திகள் அப்படின்றது வந்து காரியம். அப்போ இந்த இடத்துல வந்து சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது சக்திகள்னால் காரியமாகிய செயல்பாடுகள், அதாவது நிகழ்வுகள் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கே தெரியும் இந்த இயற்கையின் செயல்பாடுகள் என்னென்ன. பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிறதும், சூரியன் அனுதினமும் தோன்றி மறைகிறதும், காலையில் தோன்றி மாலையில் மறைகிறதும், சந்திரன் 15 நாளைக்கு ஒரு 15 தினங்களுக்கு ஒரு முறை தேய்ந்து மறைவதும் தேய்ந்து வளர்வதும், அப்புறம் அந்த பருவ காலங்களில் மழை, அந்த சரியான பருவங்களில் எப்பப்பெல்லாம் மழை பெய்யணுமோ அந்த இடத்துல மழை பெய்கிறதும், எப்பப்பெல்லாம் வெயில் வரணுமோ அந்த இடத்துலலாம் வெயில் தோன்றுவதும், இரவு பகல் தோன்றுவது, இந்த மாதிரி இயற்கையின் நிகழ்வுகள் வந்து ஒரு நியதியின் அடிப்படையில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த செயல்பாடுகள் அனைத்திற்கும் காரணம், சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணம் அந்த அருட்பெரும் ஜோதி. அந்த நிகழ்வாகவே அந்த அருட்பெரும் ஜோதி இருக்குது அப்படின்றார். அதாவது சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெரும் ஜோதி. இந்த செயல்பாடுகள் எல்லாம் சிறப்பாக தலைத்து விளைந்திட எங்கெங்கெல்லாம் இந்த செயல்பாடுகள் நடக்கின்றனவோ அங்கெல்லாம் அந்த செயல்பாடுகளாகவே இருந்து விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு நம்ம இதுக்கு பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இது இயற்கை நிகழ்வுகள் இப்போ சொன்னேன். இப்போ நம்ம அன்றாடம் உலகியல் வாழ்க்கையிலையும் பார்த்தோம்னா எவ்வளவோ செயல்கள் நடக்குது. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பலவிதமான செயல்கள் அவனுக்காக நடைபெறுகிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு திருட்டு எப்படி நடக்குது? அந்த திருட்டும் யாரோ ஒரு மனிதனோ அல்லது ஒரு சில நபர்களோ சேர்ந்து ஒரு திட்டமிட்டு அதை நிறைவேறுது. இப்போ திருட்டு எப்படி நடக்குதுல்ல, அப்போ அந்த செயல்களும் நடப்பதற்கு காரணம் என்னது? அந்த கடவுளுடைய அந்த செயல்பாடுகளாகவே அந்த அருட்பெரும் ஜோதி விளங்கலை அப்படின்னா அந்த செயல்பாடு நடக்காது. அப்போ அவங்க அப்போ நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ எதுனாலும் அந்த செயல்பாடுகளாகவே இருப்பது இந்த அருட்பெரும் ஜோதி. அதனால தான் இந்த பூமியில் நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் நடக்குது. அப்போ இதிலேருந்து நம்ம என்ன செய்கிறோம்? வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு? நம்ம சேனலோட பேரை நம்ம எப்படி வச்சுருக்கிறோம்? எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். இது வள்ளலார் சொன்னது. எல்லாம் செயல் கூடும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம அப்புறம் எல்லாம் செயல் கூடும்னா என்ன அர்த்தம்? கெட்ட விஷயங்களும் நம்ம மனசில் ஏற்றி அதையே நினச்சிட்டு இருந்தோம்னா அந்த விஷயமும் நடந்துடும். அப்போ வள்ளலார் அதனால தான் திருவருட்பாலை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவ் தான் இருக்கும். நேர்மறையான சிந்தனைகளை தான் அவர் பதிவு பண்ணியிருப்பார். எதிர்மறையான சிந்தனைகளுக்கு இங்கு வேலை இல்லை. அதனால தான் மரணத்தை கூட மற்றவங்களாம் என்ன அதை ஏற்றுக்கிறாங்க. ஐயோ இல்லைப்பா, அது எப்படி மரணம், மரணத்தெல்லாம் யாராலையும் தடுக்க முடியாது, பிறந்தால் இறந்து போயிடணும் அப்படின்ற நிலைப்பாடுகளில் தான் எல்லா சமய மதங்களும் இருக்குது. எல்லா விஷயங்களையும் ஒத்து போவாங்க. ஆனால் இந்த மரணத்தில் பிறந்தால் இறந்துடணும், அது முடியாது அப்படின்னு ஏற்றுக்கிட்டதுனால தான் மரணம் வருதுன்னு சொல்கிறார் வள்ளல் பெருமான். அவர் இந்த நம்ம சன்மார்க்கத்தை என்ன சொல்கிறாரு? சாகாதவனே சன்மார்கி, தெளிவாக சொல்லிடுறாரு. அப்போ எல்லாம் செயல் கூடும்னா என்ன அர்த்தம்? மரணம் இல்லா பெருவாழ்வு நிச்சயம். அப்படி அந்த நிலைப்பாடோடு தான் நம்ம பயணிக்கணும். சன்மார்க்கத்தில் பயணிக்கிறவங்க நம்ம மரணமில்லா பெருவாழ்வு, வள்ளல் பெருமான் பெற்ற அந்த ஒப்பற்ற நிலையை நாமும் பெற முடியும் என்ற நிலைப்பாடோடு தான் நம்ம பயணிக்கணும். அப்போ அதனால தான் நம்ம எப்பயுமே நேர்மறையான சிந்தனைகளோடய இருக்கணும். ஏன்னா எல்லாம் செயல் கூடும்னா நம்ம இப்போ புருவ மத்தியிலே மனசை நிறுத்த சொல்கிறாரு. இந்த புருவ மத்தியிலே மனசை நிறுத்தி நீங்கள் நல்ல விஷயங்களை எல்லாமே நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா அதெல்லாம் நடைபெறுறதை நீங்கள் அன்றாடம் வாழ்வியலில் நீங்கள் பார்க்க முடியும். அதே சமயத்தில் இந்த புருவ மத்தியிலே இருந்து கெட்ட விஷயங்களையும் நம்ம நினச்சோம் அப்படின்னா அதுவும் நடந்துடும்.
அதானே இங்கே சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெரும் ஜோதி. இங்கே இருந்து தான் நம்ம முடிவு பண்ண வேண்டியது நம்ம தான். நல்ல விஷயங்களை நினைக்கணுமா அல்லது கெட்ட விஷயங்கள் நம்மளுக்கு வேணுமா? ஏன்னா எல்லாம் செயல் கூடும். அப்போ நல்ல விஷயங்களே தான் நம்ம மனசில் இது பண்ணி எப்பொழுதுமே புருவ மத்தியில் அந்த கடவுளை அடைய வேண்டும்ன்ற எண்ணம் தான் அங்கே இருக்கணும். அதுதான் பிரதானமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு அதே கிடைக்கும். என்ன நம்ம கேட்குறோமோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் இந்த சிற்சபையாகிய இந்த புருவ மத்தி. இங்கேயே தான் மனசை நிறுத்தி நம்ம பழகி நம்ம அனுதினமும் கடவுளுடைய அருள் நம்மளுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லா நேரங்களிலும் பிரார்த்தனையை அதே பண்ணிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்ம மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும். அங்கே நம்ம அதனால தான் சில நேரத்தில் சொல்லுவாங்க பெரியவங்க, தவறாக வந்து யாரையும் பற்றி பேசாதீங்க இல்லைன்னா, ஏன்னா நம்ம அதுவும் கூட நடக்கிறதுக்கு காரணம் ஏன் நடக்குது? இப்போ வந்து நம்மளுக்கே தெரியும் எவ்வளவோ கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணம் அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய அந்த மனத்தின் எண்ண ஓட்டங்கள் எல்லாம் அதை நோக்கியே இருக்கும்போது அதையும் வந்து என்ன பண்ணிடுவாங்க, அருட்பெரும் ஜோதியாகவும் கொடுத்துருவாங்க. அதான் சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெரும் ஜோதி. ஸோ இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாம் செயல் கூடும் அப்படின்னா நம்ம எப்பொழுதுமே, அதனால தான் எப்போயுமே நம்ம நேர்மறையான சிந்தனையிலேயே தான் இருக்கணும். அதுக்காக நேர்மறையான சிந்தனைன்னு சொல்லிட்டு ஓவர் கான்ஃபிடென்ஸுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நேர்மறையான சிந்தனையில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு தகுதிக்கு மீறிய செயல்பாட்டுக்கு வர முடியாதுன்னு தெரிஞ்ச விஷயத்தையும் நம்ம அப்படிலாம் ஆயிரும் அப்படின்றது இல்லை. நேர்மறையான சிந்தனை அப்படின்னா அந்த நம்மளுக்கே தெரியும் இது வந்து நடக்கும், நம்மளுடைய இயல்புக்கும் நம்மளுடைய தகுதிக்கும் இது வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம அது நல்ல விஷயத்துக்கு கிடைக்கும்னும் போது கண்டிப்பாக 100% அது வள்ளல் பெருமான் செய்து கொடுப்பாங்க. அதே தவறான விஷயங்கள் நம்ம பண்ணோம்னா அதுவும் கிடைக்கும். ஆனால் நம்ம அது கீழே கொண்டு போயிடுவோம். ஏன்னா அந்த பாவ புண்ணியங்களில் போய் மாட்டிக்கிடுவோம். அதனால தான் வள்ளல் பெருமான் தேக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம், போக சுதந்திரம் எல்லாத்தையும் ஓன்ட்டே ஒப்பு கொடுத்துட்டேன், சரணாகதி அடைய சொல்கிறாரு. நம்மளுக்கு பாவமும் வேணாம் புண்ணியமும் வேணாம், எல்லாமே உன்னுடைய செயல், நீ என்ன சொல்கிறியோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னா அந்த நிலைப்பாட்டுக்கு போயிடணும். போனோம்னா நம்மளுக்கு பாவமும் கிடையாது புண்ணியமும் கிடையாது. ஏற்கனவே நம்ம செய்த பாவங்களையும் முற்பிறவியில் செய்த பாவங்களையும் இந்த பிறவியில் இதுக்கு முன்னாடி செய்த பாவங்கள் எல்லாமே வந்து இல்லாமல் போய் நம்ம வந்து சிறப்பாக அந்த எல்லாமே பாவ புண்ணியங்கள் எல்லாம் நீங்கிருச்சு அப்படின்னா இன்னும் நம்ம வந்து மேலே ஏறுறதுக்கான அந்த ஏதுவாக இருக்கும். அந்த மூட்டை பாவ மூட்டைகளையும் புண்ணிய மூட்டைகளையும் வச்சுக்கிட்டு நம்ம மேலே ஏற முடியாது.
அதை வந்து நம்ம வந்து இதை கொஞ்சம் தெளிவாக நான் சொன்ன இந்த விஷயங்களை கொஞ்சம் அசை போடுங்க. அது மாதிரி நேர்மறையான எண்ணங்களை நாம் வளர்த்துக்கொள்வோம். எல்லா விஷயங்களிலும் நற்சிந்தனைகளையும் நற்குணங்களையுமே வளர்த்துக்கொள்வோம். கெட்ட விஷயங்களையும் கெட்டவற்றையும் அறவே ஒழித்து விட வேண்டும். வள்ளல் பெருமானுடைய இந்த நித்திய கர்ம விதியில எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நேர்மறையாக தான் சொல்லியிருப்பார். கோபப்படக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, சாந்தமாக இருக்கணும், எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாரு. பிறர் மனைவியை வந்து தவறான எண்ணங்களோட நோக்கக்கூடாது, எப்பொழுதுமே அந்த கடவுளை பற்றியே தான் நம்ம சிற்சபையில் மனசை நிறுத்தி பழகணும். ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு வர்றாரு? ஏன்னா அப்படிலாம் கடவுளுடைய தன்மைனா என்ன? கடவுள் தன்மை அப்படி தான் இருக்குது. கடவுளுடைய தன்மைக்கு நம்ம மாறணும்னா நம்மளுடைய கடவுளுடைய குணங்களை நம்ம பெற்றுக்கொள்ளணும். இதைத்தான் இங்கே வந்து இங்கே சொல்ல வர்றாரு. ஸோ நான் சொன்ன இந்த விளக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் அப்புறம் இன்னொன்று கூட சொல்கிறாரு, சிருஷ்டி நாயம் அப்படின்ற தலைப்பில், சிருஷ்டி நாயம்ன்ற தலைப்பில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம இந்த புருவ மத்தியில் இதைத்தான் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா காரியம் அப்படின்றாரு. இங்கே தொண்டையில் உள்ள, அதாவது இங்கே உள்ள ஜீவன், அதாவது ரெண்டு ஜீவன் சொல்லுவார். சாமானிய ஜீவன், விசேஷ ஜீவன் அப்படின்வார். சாமானிய ஜீவன்றது வந்து இங்கே புருவ மத்தியில் இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவின் முதல் நிலை இந்த இடம். இங்கே தொண்டைக்குழி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உள்ள தொண்டைக்குழியில் உள்ள இந்த ஜீவனை வந்து என்ன சொல்லுவார்னா விசேஷ ஜீவன் அப்படின்னுவார். அதாவது சாமானிய ஜீவனாகிய இந்த இடம் வந்து காரணம், இந்த தொண்டைக்குழியாகிய இந்த விசேஷ ஜீவன் வந்து காரியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது காரணமாக விளங்குவதால், இது செயல்படுவதால் இது வந்து காரியம் ஆற்றுகிறது. அதாவது இது வந்து செயல்படுவதற்கு காரணமாக இருக்கிறது, காரணம். இது வந்து அந்த காரியத்தை செய்கிறது. அப்போ இந்த காரியத்தை செய்யக்கூடிய இது வந்து என்ன இருக்குது, இந்த தத்துவங்களோடு இணைந்து செயல்படுவதால் இந்த நம்மளுக்கு வந்து மரணம் ஏற்படும் பொழுது இந்த ஜீவன், அதாவது இந்த விசேஷ ஜீவன் அழிந்துவிடும். மரணம் அடையும் போது இது அழிஞ்சுவிடும். ஆனால் இந்த காரண ஜீவன்றது வந்து அந்த ஆன்மாவோடைய இருக்கக்கூடிய அந்த இதுதான், கடவுள் தான் இந்த இந்த சாமானிய ஜீவன். இந்த காரணம் அப்படின்றது வந்து கடவுள் பதி, இந்த காரியம்ன்றது நம்ம ஜீவர்கள். அப்போ நம்ம இந்த ஜீவர்கள் வந்து என்ன பண்ணணும், இங்கே போகணும். அப்போ இங்கே உள்ள நம்ம இந்த ஜீவன் வந்து என்ன பண்ணிடணும், நம்ம இங்கே போகணும். அதுக்கு தான் வந்து நம்ம வந்து பயிற்சிகள் எல்லாமே சன்மார்க்கமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து இதுக்கு மேலே தான், தொண்டையிலேருந்து இதுக்கு மேலே தான் சன்மார்க்கத்தையே அவர் சொல்கிறாரு. கீழே உள்ளதெல்லாம் அவர் எடுத்துக்கிறவே இல்லை, இங்கேருந்து மேலே. அப்போ நம்ம என்ன பண்ணணும், மேல்முகமான பயணம் போகணும் அப்படின்னாருன்னா என்ன பண்ணணும், இங்கே மேலே போய் இங்கே சிற்சபையிலேருந்து இங்கே புருவமத்திலேருந்து உள்முகமாக பயணித்து அங்கே சிற்சபையில் போய் அருட்பெரும் ஜோதியை பார்க்கணும்.
இதுதான் அவர் சொல்கிறாரு. அதனால தான் ஜீவனை வந்து ரெண்டு ஜீவனாக சொல்கிறார். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். காரண காரியம்ல இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சரி, இப்போ நம்ம என்ன அடுத்த பாட்டுக்கு போகிறேன். முன்னுறும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி. நம்மளுக்கு தெரியும், முன்னோர்கள் வந்து ஐந்தொழில் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு சொல்லி 5 விதமான தொழில்கள். அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த 5 பேருக்கும் கர்த்தர்கள்னு சொல்லிட்டு இந்த 5 பேருக்கும் 5 விதமான இறைவனை வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்க. அது என்ன என்ன? படைத்தலுக்கு வந்து பிரம்மா, காத்தலுக்கு வந்து விஷ்ணு, அழித்தலுக்கு வந்து ருத்ரன், மறைத்தலுக்கு வந்து மகேஸ்வரன், அருளலுக்கு வந்து சதாசிவன். இந்த 5 தொழில்களுக்கும் 5 மூர்த்திகள். அதான் இங்கே போகிறாரு. முன்னூறும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும். இந்த மூர்த்திகள் வந்து பலராக இருக்காருன்னு சொல்கிறாரு. பிரம்மா பலர், அந்த விஷ்ணு, ருத்ரன் இவங்கெல்லாம் பல கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்லி திருவருட்பால ஒரு பாட்டில் பதிவு பண்ணுறாரு. அதை நான் படிக்கிறேன். இது முதல்ல அந்த விளக்கத்தை சொல்லிவிட்டு அதை நான் படித்து இந்த வீடியோ நிறைவு செய்யலாம். இந்த ஐந்தொழில் மூர்த்திகளுக்கும் ஐந்தொழிலை கொடுக்கக்கூடியவர், அந்த ஐந்தொழிலையும் கொடுத்து அவர்களை சிறப்பாக செய்வதற்கு அவர்கள் வழிவகைகள் செய்து கொடுப்பவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்னு பதிவு பண்ணுறார். அதாவது ஐந்தொழில் முன்னுறும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி. இதையே வள்ளல் பெருமான் வந்து இந்த ஐந்தொழில்களை வந்து என்ன பண்ணுவார்னா, அந்த அழித்தல் பாருங்கள், அழித்தலை எடுத்துருவார். வள்ளல் பெருமானை தான் மரணம்ன்றதே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார்ல, அந்த அழிவுன்ற அந்த அழித்தல்ன்றதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாருன்னா, படைத்தல், காத்தல், குற்றம் நீக்குவித்தல், பக்குவம் வருவித்தல், விளக்கம் செய்வித்தல், இந்த ஐந்தொழிலையே வள்ளல் பெருமான் வந்து மாற்றி சொல்கிறார். அப்படி இல்லை, அழித்தல்ன்றதெல்லாம் கிடையாது. அவங்களுடைய குற்றங்களை நீக்கணும், அப்புறம் அவங்களுக்கு பக்குவத்தை வருவிக்கணும், அதுக்கப்புறம் விளக்கம் செய்விக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் அவர் வந்து மூர்த்திகளை படைக்க சொல்லலை. இது எல்லாம் வந்து அருட்பெரும் ஜோதின்ட்டார். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் எல்லாமே செய்கிறார். இந்த ஐந்தொழில்களையும் ஏற்கனவே செய்துக்கிட்டு இருக்கவங்க யார்? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன். இவங்களுக்கெல்லாம் அவர்கள் சிறப்பாக அந்த தொழிலை செய்வதற்கு ஏதுவாக விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி தான் நம்ம இங்கே பொருள் எடுக்கணும். இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவங்கெல்லாம் பல கோடி பேர் இருக்காங்க அப்படின்றதுக்கு அவர் ஒரு பாட்டு சிறப்பாக பாடியிருக்காரு. அதை நான் படிக்கிறேன். உருத்திரர்கள் 1 கோடி, நாரணர் பல கோடி, உருபிரம்மர் பல கோடி, இந்திரர் பல கோடி, பெருத்த மற்றை தேவர்களும் முனிவர்களும் பிறரும் பேசில் அனந்தங்கோடி ஆங்காங்கே கூடி திருத்தமுறு திருச்சபையின் படிப்புறத்தே நின்று தியங்குகின்றார் நடங்காணும் சிந்தையராயந்தோ வருத்தம் ஒன்றும் காணாதே நான் ஒருத்தி ஏறி மாநடல் காண்கின்றேன் என் மாதவந்தான் பெரிதே அப்படின்னு சொல்லி திருவருட்பால பதிவு பண்ணுறாரு. என்னன்னா, இந்த ஐந்தொழில் மூர்த்திகளும் அந்த கடவுளுடைய திருச்சபைக்கு முன்னாடி அதை அடைய முடியாமல் அங்கே எங்கேயும் உலாவிக்கிட்டு இருக்காங்களாமா. ஏன்னா அந்த மேலே ஏற முடியலை அவங்களால. ஏன்னா அவங்கள்ட்ட அந்த முக்கியமான அந்த தயவை வச்சு அவங்க வரலை. அதுவும் இல்லாமல் அவங்க சொல்கிற அந்த இடத்துக்கே போகலை. அல்ல, அந்த அருட்பெரும் ஜோதி இருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க வந்து என்னன்னே தெரிஞ்சுக்கிறல. அவங்க ஒரு நிலைப்பாடை வச்சுக்கிட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, திருத்தமுரு திருச்சபையின் படிப்புறத்தே நின்று தேங்குகின்றார் நடங்கானும் சிந்தையராயந்தோ வருத்தம் ஒன்றும் காணாதே நான் ஒருத்தி ஏறி மானடம் காண்கின்றேன் என் மாதவம்தான் பெரிதே. இவர் ஒருத்தர் தான் மேலே ஏறி அந்த கடவுளை வந்து கண்டுட்டேன் அப்படின்னு அருட்பெரும் ஜோதியை நான் கண்டுவிட்டேன். எனக்கு ஒருத்தருக்கு தான் அந்த பாக்கியம் கிடைச்சது, என்னுடைய தவம் வந்து பெரியது அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாரு. அதில் மீது இன்னும் என்ன சொல்கிறார், உருத்திரர்கள் பல கோடி, நாரணர் பல கோடி, பிரம்மர் பல கோடி, இந்திரர் பல கோடின்னு சொல்லி வேற சொல்கிறார். ஸோ இதிலேருந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், ஐந்தொழில் மூர்த்திகளுக்கும் அவர்கள் சிறப்பாக அந்த ஐந்தொழிலை செய்வதற்கு ஏதுவாக வழிவகைகள் செய்து கொடுப்பவர் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நான் இந்த வீடியோவை பார்த்த பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.